எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
இந்த வாரம் ரெண்டு மறைவு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே வந்து உலுக்கி இருக்கோம். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் இருபத்தி ஏழு வயதான திருப்புவனத்தைச் சேர்ந்த ajithkumar அப்படின்ற ஒரு காவலாளி பத்ரகாளியம்மன் கோயிலில் டெம்பரவரியாக வந்து காவலாளியாக இருந்திருக்காரு. அவர் உயிரிழந்திருக்காரு. இன்னொரு பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா திருப்பூர்ல ரித்தன்யா அப்படின்ற இருபத்தி ஏழு வயதான பொண்ணு, அந்த பொண்ணு கோயிலுக்கு போற வழியில தான் உயிரை தானே வந்து மடிச்சுக்கிட்டாங்க. இந்த ரெண்டுக்கும் காமனா இருக்கக்கூடிய ரெண்டு விஷயம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நகை அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து காமனா இருக்கு. அதே மாதிரி அதிகாரம் அப்படின்ற ஒரு விஷயமும் ரொம்ப ரொம்ப காமனா இருக்கு. இந்த ரெண்டு உயிரிழப்பையும் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் இந்த திருப்புவனம் ajithkumar இருபத்தி ஏழு வயசு காவலாளியா அங்க கோயிலில் வந்து பணியாற்றிட்டு இருந்தவர். இப்போ அவருடைய மறைவுக்கு காரணம் அவர் வந்து நாங்கள் விசாரணை பண்ணிட்டு இருக்கும்போது வழுக்கி விழுந்துட்டாரு, வழுக்கி விழுந்து அவருக்கு ஃபிக்ஸ் வந்தது, அதன் காரணமாக உயிரிழந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபர்ஸ்ட் போலீஸ் சொன்னாங்க. இப்போ ஒரு வீடியோ வந்து பயங்கரமாக வந்து வைரலானது. போலீஸ் வந்து அடிக்கிற அந்த வீடியோ வந்து வைரலானது. அது மட்டும் இல்லாமல் பிரேத பரிசோதனை ரிப்போர்ட்ல நீதிபதிகள் வந்து போலீஸை பார்த்து கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. நாற்பத்தி நான்கு இடங்கள்ல அந்த பையனுக்கு காயம் ஏற்பட்டிருக்கு, காயம் ஏற்படாத இடமே இல்லை. இந்த அளவுக்கு நீங்க வந்து போலீஸ் வந்து உங்களுடைய அதிகாரத்தை கையில் எடுத்து அவரை அடித்தே வந்து நீங்க மிகப்பெரிய அளவில் ஒரு கொலை குற்றம் வந்து பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் கேள்விகள் வந்து எழுப்பப்பட்டிருக்கு. ஏன் எஃப்ஐஆர் போடலை? ஏன் வந்து இந்த ஒரு பத்து பவுன் நகை, ஒரு ஒரு இடத்துல வந்து எட்டு பவுன் சொல்றாங்க, ஒரு இடத்துல பத்து பவுன் சொல்றாங்க, ஒரு பத்து பவுன் நகை காணா போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகத்தின் பேர்ல எதற்கு நீங்க வந்து எஃப்ஐஆரே போடலை ஃபர்ஸ்ட் இந்த கேஸ்க்கு? எதற்கு வந்து நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல இந்த விசாரணை வந்து பண்ணலை? போலீஸ் ஸ்டேஷன் சிசிடிவி இருக்கு, அப்படி இருக்கும்போது ஏன் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் அவ்வளவு கேள்விகள் கேட்டிருக்காங்க. இப்படி அடித்த அந்த ஐந்து போலீஸை வந்து இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க. மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை வந்து சஸ்பெண்ட்ன்ற ஒரு விஷயம்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ ajithkumar ஒரு காவலாளியா வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அந்த பத்திரகாளி அம்மன் கோயிலில் வேலை பார்த்துட்டு இருக்கும் போது போன வெள்ளிக்கிழமை நிக்கிதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர் வந்திருக்காங்க. அவங்க அவங்க அம்மாவோட வந்திருக்காங்க. ஸோ அவங்க அம்மாவுடைய வயது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது கிட்டக்க. ஸ்கேன் எடுக்கிறதுக்காக அவங்க அம்மாவை கூட்டிட்டு வந்திருக்காங்க. அவங்க திருமங்கலத்தை சேர்ந்தவங்க. ஸோ திருமங்கலத்திலிருந்து சிவகங்கை இந்த திருப்புவனத்துக்கு வந்து வந்திருக்காங்க. அங்கே அந்த கோயிலில் வந்து ப்ரேயர் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. வந்த இடத்துல ஸ்கேன் பண்ணுறதுக்கு முன்னாடி நகையெல்லாம் கழட்டி வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நகையெல்லாம் காரில் நாங்கள் கழட்டி வச்சுருந்தோம். காரில் தான் வந்து நகைகள்லாம் இருந்துச்சு. எங்கள் அம்மாவால் நடக்க முடியாது அப்படின்றதுனால வீல் சேர் கேட்டேன். வீல் சேரை வந்து இந்த ajithkumar அப்படின்ற நபர் தான் வந்து எடுத்துகிட்டு வந்தார். ஸோ வீல் சேரில் போய் தான் நாங்கள் ப்ரே பண்ண போனோம். அப்போ காரை வந்து பார்க் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ajithkumar அவர்கிட்ட கீயை கொடுத்தோம். அஜித்குமாருக்கு கார் ஓட்ட தெரியாது, அதனால அருண் அப்படின்ற நண் நண்பர் வந்து பார்க்கிங் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாங்கள் வந்து பார்க்கும்போது எங்களுடைய நகையை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ சந்தேகத்தின் பேரில் சந்தேகத்தின் பேரில் இந்த அஜித் அப்படின்ற நபரை, அருண் அப்படின்ற நபரெல்லாம் வந்து விசாரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அஜித்குமாரை கூப்பிட்டு போலீஸ் விசாரணை பண்ணியிருக்காங்க, தனிப்படை அமைத்து விசாரணை பண்ணியிருக்காங்க. அப்படி பண்ணும்போது அந்த ajithkumar வந்து அடி தாங்காம வலி தாங்காம என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து கேள்விப்பட முடியுது அப்படின்னா, அந்த நபர் வந்து நான் இந்த இடத்துல தான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா எப்படியாவது எஸ்கேப் ஆகி வெளியே வந்துருவோம்னு சொல்லிட்டு. நீங்கள் ஸ்கூல்லலாம் அடி வாங்கும் போது இந்த பசங்கள்லாம் அடி வாங்குவாங்க. அடி வாங்கும் போது கொஞ்சம் தள்ளி போடுவாங்க. கொஞ்ச நேரம் தள்ளி போட்டுட்டு எப்படியாவது தப்பிச்சிடலாமான்னு நினைப்பாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி அந்த மனிதன் என்ன நினச்சிருக்காரு அப்படின்னா, எப்படியாவது இதில் தப்பிச்சிட முடியுமா அப்படின்னு வந்து நினச்சிருக்காரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மாட்டுத் தொழுவத்துக்கு கூட்டிட்டு போகும்போது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நடத்தி தான் கூட்டிகிட்டு போயிருக்காங்க ajithkumar அவர்களை. ஸோ நடத்தி கூட்டிகிட்டு போன அந்த நபரை அதற்கப்புறம் வினோத்குமார் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நண்பர் வந்து பார்த்துருக்காரு. அவர் ஐ விட்னஸாக இருக்கார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அடிச்சாங்க, மிளகா பொடியை தூவுனாங்க, நான்கு முறை வந்து மிளகா பொடியை தூவி வந்து அடிச்சாங்க. அவன் தண்ணி கேட்டுக்கிட்டே இருந்தான், பல முறை தண்ணி கேட்டும் அவனுக்கு வந்து தண்ணி தரலை, தண்ணியில வந்து மிளகா பொடியை கலந்து கொடுத்தாங்க. இப்படியெல்லாம் வந்து அந்த ஐ விட்னஸாக இருந்த வினோத்குமார் அப்படின்ற நபர் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சுற்றி இருந்த அந்த மக்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, சுற்றி இருந்த மக்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போகும்போது நடக்கும்போது நாங்கள் பார்த்தோம், போகும்போது நடந்து தான் போனாங்க, வரும்போது தூக்கிட்டு வந்தாங்க, தூக்கிட்டு வந்ததுக்கப்புறம் இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டு பிரேத பரிசோதனை ரிப்போர்ட் வரும்போது பகீர்னு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து பவன் நகை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகத்தின் பேரில் யோசித்து பாருங்க. மேபி வந்து அது வேற இடத்துல எங்கேயாவது கூட தொலைஞ்சிருக்கலாம், இல்லை நிக்கிதாவும் அவங்க அம்மாவுக்கும் நடுவில் என்ன நடந்ததுன்னு நமக்கு வந்து தெரியாது. இப்படி பல கேள்விகள் வந்து இருக்கு. அப்படி இருக்கும்போது நிக்கிதா அப்படின்ற டாக்டர் கொடுத்த கம்ப்ளைண்டின் பேரில் வேறு ஏதோ ஒரு அழுத்தத்தின் காரணமாக போலீஸ் இப்படி செயல்பட்டு இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு சராமாரியாக வந்து நீதிபதிகள் வந்து கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ இங்கே அடிப்படையாக காரணமாக இருக்கிறது அப்படின்றது நகை தொலைந்து போனது அப்படின்ற ஒரு விஷயமும், அதிகாரம் போலீஸ் கிட்ட இருந்த அதிகாரம் அப்படின்ற ஒரு விஷயமும். அதே மாதிரி இன்னொரு பக்கம் ரித்தன்யா அப்படின்ற பொண்ணு, திருப்பூரை சேர்ந்த பொண்ணு. ஸோ அவங்க அப்பா வந்து அழுதுகிட்டே வந்து சொல்றாரு, ஏப்ரல் மாதம் நல்ல பிரம்மாண்டமாக தான் நான் திருமணம் பண்ணி வச்சேன், என் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா திருமணமான சில நாட்கள்லேயே ஒரு இருபதாவது நாள்லேயே வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தாங்க, ஃபோன் பண்ணாங்க, ஒரு மணிக்கு ஃபோன் பண்ணாங்க. ஸோ என் பொண்ணுக்கிட்ட நான் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து நகை போட்டிருந்தோம், பேசுன ஒரு நகையை வந்து போட்டிருந்தோம். அவங்க அப்பா வந்து அழுதுகிட்டே சொல்லும்போது ஒரு நூறு நூற்றம்பது பவுன் கிட்ட நாங்கள் வந்து போட்டிருந்தோம். ஆனால் அவங்க அதை அங்கே வச்சு சந்தேகத்தின் பேரில் வந்து கேள்வி கேட்டாங்க. அந்த நகையை வந்து நாங்கள்லாம் வந்து கல்யாணம் பண்ணும்போது அதுக்கு முந்தின நாளே நகையெல்லாம் வந்து செக் பண்ணிட்டு தான் வந்து திருமணம் பண்ணுவோம். அப்படி இருக்கப்பட்ட சூழ்நிலையில் உங்கள் அப்பா வந்து செக் பண்ணிலாம் கொடுக்கல, நகையை வந்து நாங்கள் செக் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் கேட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நீ போய் கேளு, நாங்கள் கேட்குற மாதிரி கேட்கக்கூடாது, ஏன்னா கௌரவம், நீ போய் கேட்குற மாதிரி கேளு, நகையெல்லாம் கரெக்டாக போட்டிங்களாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேளு, நகையெல்லாம் செக் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் கேள்வி கேட்டு துன்புறுத்தியிருக்காங்க. அந்த நகை இவங்க ஒரு அமௌண்ட் வந்து மைண்டில் நினச்சிருந்துருக்காங்க, இவங்க ஒரு நகை வந்து மைண்டில் வந்து நினச்சிருந்துருக்காங்க, அதை இவங்க போடலை அப்படிங்கும் போது குத்தி குத்தி காட்டியிருக்காங்க. அவங்க அப்பா பேசும்போது இதெல்லாம் தெரிய வருது. பேப்பர் படித்தா கேள்வி கேட்பாங்களாம், சமைக்க போனால் கேள்வி கேட்பாங்களாம், இப்படி பல முறை மனதளவில் மாமனாரும் மாமியாரும் வந்து இந்த ரித்தன்யா அப்படின்ற பொண்ணை டார்ச்சர் பண்ணியிருக்காங்க, நகைக்காக டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த சைடு அஜித்குமாருக்கு நடந்தும் நகை நகைக்காக ஒரு விதமான டார்ச்சர் தான். இந்த பக்கம் இந்த ரித்தன்யான்ற பொண்ணுக்கு நடந்ததும் நகைக்காக ஒரு பக்கம் நடந்த டார்ச்சர் தான். நாங்களாம் எங்கள் பையனுக்கு பிஸ்னஸ் பண்ணணும்னு கேட்டால் நூறு கோடி கூட கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை குத்தி குத்தி காமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு மாமனார் அப்படின்ற ஒரு மனிதர் வந்து அப்பாவுக்கு சமம். அப்படி இருக்கும்போது என் பையன் கட்டில் உங்ககிட்ட உங்ககிட்ட மருமகள்கிட்ட சொல்லியிருக்காரு, வேற மாதிரி எதிர்பார்க்குறான்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை ஏன் ஒரு மாமனார் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கண்கலங்கி வந்து அழுகிறாரு. அவர் உடஞ்சு போய் பேசும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவங்க அம்மா பேசுகிறாங்க, என்கிட்ட அந்த பையன் சிரித்து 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 அவ்வளோ ஹாப்பியாக வந்து இருந்தான், ரொம்ப நல்ல பையன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சேன். ஆனால் அந்த பையன் என் பொண்ணை கட்டிலில் கட்டி போட்டு கையையும் காலையும் கட்டி போட்டு அவன் அவ்வளோ கொடுமை பண்ணியிருக்கான், படுக்கை அறையில் இவ்வளோ கொடுமைகள் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு. நார்மலாக ஒரு பொண்ணு பேசுறதுக்கே ரொம்ப கூச்சமாக இருக்குது, வருத்தமாக இருக்குது. ஒரு பொண்ணு தன்னுடைய உடலை வந்து யார்கிட்டையுமே காட்டாது, ஒரு பிரச்சனை நடக்கும்போது காட்டாது, அதிகபட்சம் வந்து தன்னுடைய தாயிட்ட காட்டும். மாமியார்கிட்ட காட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. இவ்வளோ வந்து துன்புறுத்தியிருக்கான் ஒரு பையன், நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ துன்புறுத்தியிருக்கான் படுக்கை அறையில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு மாமியார்கிட்ட சொன்ன போதிலும் அந்த ஹஸ்பண்டு. ஸோ இதை பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆன்லைனில் எதேதோ வந்து மோசமான படங்கள்லாம் வந்து வருது. அந்த படங்களெல்லாம் பார்த்துட்டு வாழ்க்கைன்றது அது வந்து ஃபஸ்ட்டு படம், அதை புரிஞ்சுக்கணும். அதில் வந்து நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், அது எல்லாமே படம் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ஆனால் அதை புரிஞ்சுக்காம பெண் அப்படின்ற ஒரு மென்மையான ஒரு விஷயத்த, ஒரு ஒரு தாம்பத்தியம் அப்படின்ற ஒரு மென்மையான விஷயத்தை புரிந்து கொள்ளாமல் ரொம்ப மோசமான முறையில் மிருகத்தனமாக வந்து அந்த பையன் வந்து நடந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவங்க அம்மா வந்து வருத்தப்பட்டு அழுது சொல்கிறாங்க. அந்த ரித்தன்யாவுடைய அம்மா அப்பா வந்து கதறி அழுது சொல்கிறாங்க. ஸோ அவங்க சொல்கிறது வந்து அந்த அம்மா அப்பா அப்புறம் அந்த ஹஸ்பண்டு மூணு பேரையும் வந்து சிறை பிடிக்கணும். அப்போ இப்போ வந்து அந்த பையனை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அந்த அப்பா வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, இன்னும் வந்து அந்த மாமியாரையும் அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இந்த பக்கம் ஒரு மூணு பேர், அந்த பக்கம் போலீஸ் வந்து ஐந்து பேர். ஸோ ரெண்டு இடத்துலையும் காமனாக இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதிகாரம் அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஸோ அதிகாரம் அப்படின்றது இங்கே யார் மேலே காட்டப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எளிமையான ஒரு மீது தான் வந்து காட்டப்படுது. இந்த பக்கம் ajithkumar அப்படின்ற ஒரு எளிமையான நபர் மீது காட்டப்படுது. இதுவே வந்து ஒரு பெரிய ஆளாக இருந்தாங்க அப்படின்னா அந்த அதிகாரம் வந்து காட்டப்படுமானா ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். நிக்கிதா அப்படின்றவங்க ஒரு டாக்டர், அவங்களுக்கு பின்னாடி ஒரு பவர் இருக்கு. அந்த பவர் என்ன பண்ணுது, போலீஸ் அப்படின்ற பவரை, அந்த அதிகாரத்தை ajithkumar மீது பூத்த வைக்குது, பாய வைக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மாமனார்ல இருந்து கவின்குமார்ன்ற ஹஸ்பண்ட் வரைக்கும் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதை போய் உங்க அப்பா கிட்ட சொல்லி அவருக்கு கௌரவம் குறைஞ்சிரும், ஒழுங்கா வந்து நகையை வாங்கிட்டு வா, பணத்தை வாங்கிட்டு வா, உங்கள் அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக்கு, எதுனா உங்கள் அப்பாவுக்கு ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பயமுறுத்தி பயமுறுத்தி அந்த பொண்ணு ஒரு ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்த பொண்ணு, முப்பது பேர் வேலை வேலை வாங்கின ஒரு பொண்ணு தான் அவங்க அப்பாவோட பிஸ்னஸில். ஸோ அப்படிப்பட்ட பொண்ணையே இதுவே வந்து அந்த பொண்ணு வந்து ஒரு பெரிய கோடீஸ்வரி, இந்தியாவிலே இருக்கக்கூடிய கோடீஸ்வரியோட மகளாக இருக் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அவங்க வந்து இத்தனை பவுன் நகை போட்டிருக்காங்க, அவங்களுமே வந்து ஒரு ஒரு பணக்கார குடும்பம் தான், ரெண்டு பேருமே வசதியான குடும்பம் தான். இதுவே வந்து இந்தியாவில் மிகப்பெரிய கோடீஸ்வரியோட மகளாக இருந்தால் இப்படி நடத்துவாங்களா? அப்போ இவங்களுக்கு வந்து மாமனார் அப்படின்ற அதிகாரம், மாமியார் அப்படின்ற அதிகாரம், கணவன்ற அதிகாரம். ஜென்ரலாக வந்து ஒரு விஷயம் வந்து ஒரு வீடியோவில் பார்த்தேன். அந்த வீடியோவில் என்ன சொல்லப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு மேலே அதிகாரம் படைத்தவங்களா இருக்காங்க, செல்வந்தராக இருக்காங்க, இல்லை உங்கள் பாஸாக இருக்காங்க அப்படின்னா அவங்ககிட்ட கூண கும்பிடு போட்டுறீங்க. அதுவே வந்து உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் மகளாக இருக்காங்க, உங்கள் மனைவியாக இருக்காங்க, உங்கள் அம்மாவாக இருக்காங்கன்னா அவங்க கிட்டக்க நீங்கள் இம்ப்ரெஸ் பண்ணணுன்ற அவசியமே இல்லை, நல்ல பேர் வாங்கணுன்ற அவசியமே இல்லை. அப்படின்ற காலகட்டத்தில் உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்துறீங்க. ஸோ அது நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒரு செல்ல பிராணியாக இருக்கலாம், அது சாப்பிடலைன்னா நம்ம அதிகாரத்தை பயன்படுத்துவோம். அப்போ மனிதன் அப்படின்ற ஒரு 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 ஹியூமன் பீயிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரம் அப்படின்ற ஒன்று கொடுக்கப்படும் போது அவன் எந்த அளவுக்கு நல்லவனாக இருக்கிறானோ அப்போ தான் அவன் நல்லவன். தன்னுடைய மனைவி கிட்ட தன்னுடைய அதிகாரத்தை அன்பாக காட்டுறவன் தான் நல்லவன். கணவனாக இருக்கிறவன் அப்படிப்பட்டவனாக இருக்கிறவன் தான் கணவனாக இருக்க முடியும், அப்படிப்பட்டவங்க தான் மாமனார் மாமியாராக இருக்க முடியும். அதே மாதிரி ஒரு போலீஸ் அப்படின்றவங்க அவங்களுடைய அதிகாரத்தை வைத்து என்ன பண்ணணும்னா பொதுமக்களை காமன் மேனை பாதுகாக்கணும். ஆனால் இங்கே ajithkumar அப்படின்ற ஒரு காமன் மேனுக்கு எவ்வளோ பெரிய கொடுமை நடந்திருக்கு. இப்போ அந்த அஞ்சு போலீஸ் ஆஃபீஸரை கைது பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு தண்டனை கொடுக்குறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரித்தன்யா மாமனார் மாமியார் அந்த ம அந்த கல்யாணம் பண்ண பையன் தண்டனை கொடுக்குறாங்க. என்னதான் கொடுத்தாலும் அந்த ரெண்டு உயிர் போயிருச்சே, அந்த ரெண்டு உயிரை திருப்பி தர முடியுமா? நகையை சாப்பிட்டு உயிர் வாழ முடியுமா? பணத்தை சாப்பிட்டு உயிர் வாழ முடியுமா? அதிகாரத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்? இது எல்லாம் தான் வந்து கேள்வியாக வருது. நீங்கள் ஒரு பாஸாக இருக்கலாம், நீங்கள் ஒரு உயரதிகாரியாக இருக்கலாம், நீங்கள் ஒரு அப்பாவாக இருக்கலாம், நீங்கள் ஒரு அண்ணனாக இருக்கலாம், உங்கள் கையில் அதிகாரம் இருக்கலாம். அந்த அதிகாரத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்துறீங்களோ அதை பொறுத்து தான் நீங்கள் நல்லவனா நீங்கள் கெட்டவங்களா அப்படின்றத உங்களை நீங்களே கேள்வி கேட்டுக்கோங்க. Thank you so much.